புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட். அதனால அவர் கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி நாங்களாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. அவருக்கு வேலை இல்லை. அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிவி தினகரன் அவர்கள் முடிச்சு உள்ள போடுங்களேன், நாங்களா வேணாங்கிறோம். சட்டப்படி போடுங்க தம்பி. சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டா இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க? எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது. நாலரை வருஷம் ஆகி போச்சு. பாப்பா பாப்பா இரு, நானும் சொல்றேன், வெயிட் அண்ட் சி. இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க. நீங்க எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத நீங்க ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக. சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு, எந்தெந்த நேரில் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பி டீமுக்கு உள்ள தகுதி படைத்தவர்கள் வந்து அவங்க தாங்க நிரூபிச்சிருக்காரு. அந்த விளக்கம் அது போதும்.
சார் ஐம்பத்தி மூணு என்னை நீக்கினது சம்பந்தமா வந்து நான் வழக்கு தொடருவேன்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
சார் இப்போ நீ
தொடரட்டுங்க, வழக்கு தொடர்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை விட்டு தொடரட்டும். அதனால என்ன தப்பு? தொடரட்டும்னு கேட்கலையா? என்னப்பா இப்படி முழிக்கிற?
இல்ல சார், நீங்க தான் சொல்லணும்.
சார் அப்புறம்
அவங்களுக்கு சரி சரி சரி,
வழக்கு தொடர நீங்க சொல்லுங்க சார்.
சார் இப்போ
நீங்க என்கிட்ட இருங்க இந்த அவர்கிட்ட சொல்றேன்.
நீ தானேப்பா கேட்ட, சொல்லுங்க.
இல்ல சார், சொன்னதை சொல்றோம். இல்ல துரோகம் பண்றதுல நோபல் பரிசு கொடுக்கணும்ன்றாரு.
அது ஒவ்வொன்றா நீ கேளுப்ப, எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க
ஆறாம அசையாம மெதுவா கேளுங்க. நான் நான் ரெடிப்பா, நாங்கள் எல்லாருமே ஒரே களத்துல தானே இருக்கிறோம். சொல்லுங்க.
சார் இப்போ பொய் சொல்வதில் நோபல் பரிசே தரலான்னு டிடிவி சொல்லியிருக்கிறாரு.
யாருக்கு?
எடப்பாடியார் அவர்களுக்கு நோபல் பரிசே தரலாம், பொய் சொல்வதற்கு நோபல் பரிசே தரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
அதாங்க அவர் டெய்லி நாலு தடவை கொடுக்குறாருங்க. அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட். அதனால அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது. அவருக்கு வேலை இல்லை, அவர் ஏதாவது கேட்குறாரு, அவருக்கு ஆள் இல்லை. புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிவி தினகரன் அவர்கள், அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்ன நல்லா கருத்துள்ள கேள்வியாக கேளுங்க சொல்கிறேன்.
செங்கோட்டையன் நீக்கிற அளவுக்கு பழனிசாமி அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்ல சார், சார் ஆ கேள்பா, அதை கேள்பா.
ஓடி ஓபிஎஸ்
இல்ல, செங்கோட்டையன் நீக்கிற அளவுக்கு பழனிசாமி அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
என்னங்க, ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால் கல்யாணம் ஆகியிருந்தா முன்னால் பிறந்திருப்பார், பின்னால் கல்யாணம் இருந்தால் லேட்டாக பிறந்திருப்பாங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் பிறந்திருப்பார். அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமாக இருக்கிறனால தான் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கார். அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது, நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறார். எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா? அடி எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது. வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு? அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும்னு இருக்கு, இருந்திருக்கு. யாரும் எதுவும் கிடையாது. அவன் அம்மா முதல்ல அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. அம்மா இருக்கும்பொழுது தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிடம் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பதவி நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள்.
சார் சார் கொடநாடு கொலை வழக்குல இவர் தான் ஏ ஒன், எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன் பிடிச்சி உள்ளே போடுங்களேன், நாங்களா வேணாங்கிறோம். சட்டப்படி போடுங்க தம்பி. சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டா இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க? எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது. நாலரை வருஷம் ஆகி போச்சு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தது தானே கொடநாடு வழக்கு. உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னெண்டுல ஏன் ஏன் ஒன்றா இருக்கிறது ஏன் இப்படி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க? ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியதானே?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து, அதாவது பிரிந்தவர்கள்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில பேட்டி கொடுத்துருக்காங்க. உங்க கருத்து என்ன சார்?
அதாவதுங்க, இது தினகரன், ஓபிஎஸ், இன்னொருத்தர் யாருப்பா, செங்க செங்கோட்டை இப்போ தான் நீக்கிறாங்க.
செங்கோடு
மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலாவும் நீக்கிட்டாங்க இல்லையா, அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன், ஓபிஎஸ் எல்லாருமே. அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது, அவங்க கூட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் வச்சிருக்காங்க. இது பொதுக்குழுடைய தீர்மானம். சசிகலாமா சொல்றாங்கன்னா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது, நம்ம என்ன செய்யணும்?
இல்ல, அதே கேள்வி அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு wait and see, wait and see அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நானும் உங்களுக்கு சொல்றேன், பாப்பா பாப்பா இரு, நானும் சொல்றேன் வெயிட் அண்ட் சி. இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சார், பொதுச் செயலாளர் ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலும் வெற்றி பெறலைன்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
எழுபத்தஞ்சு எம்எல்ஏ எங்கள்கிட்ட இருக்காங்க. ஒரு ஒரு ஆளாவது நம்ம ஜெயிச்ச எம்எல்ஏ ஓபிஎஸ் கிட்ட, தினகரன்ட்ட, அந்த அம்மாட்ட எல்லாம் இருக்காங்களா? அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தர் நூற்றி இருபத்தஞ்சு ஓட்டுல டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். இருநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டுல நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ AIADMK எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு இழந்துட்டாங்க. அது காரணம் இந்த துரோகிகள் தான். அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றார்.
சார், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸ்ஏ சொல்லியிருக்காரு. அவரோட இப்ப செங்கோட்டையன் சென்றிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார். அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார் செங்கோட்டையன். அது அவங்களோட எல்லாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோட நீக்கினது அவர் பெரிய மனுஷன். அவரு நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க. ராஜன் செல்லப்பா, நாங்கள் எல்லாருமே, இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பாரு, இவர் பின்னால் பிறந்திருப்பாரு, இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பாரு. நானும் ராஜன் செல்லப்பாலாம் அதே எழுபத்தி ரெண்டுல என்னைக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு அடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம். என்ன கேட்டீங்க கேள்வி?
சார், இப்போ மகா கூட்டணி அமைச்சிட்டு இருக்குது. ஆனா உங்க கட்சியிலேயே ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்களே, இது எப்படி உங்களுக்கு வெற்றி வைக்க சாத்தியமாகும்?
நல்லா கேளுங்க. இப்போ நாலரை வருஷமா அந்த ஆட்சி நடக்குது. மின்சார கட்டணம் உயர்வு, சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திலையுமே இப்போ கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காங்க. இந்த அதிருப்தி நீங்க சென்னை மதுரையிலிருந்து பார்த்தா மட்டும் தெரியாது, கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்க. பெண்கள்லாம் கொதிச்சு எழுதுறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு. டாஸ்மாக் கடையில் விலையேற்றி விட்டா என் புருஷன் எல்லா காசும் கொடுத்து தொலைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது. மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமாக எழுந்துட்டாங்களோ, அவங்க புரட்சி பண்ணிட்டாங்களோ, பணம் கொடுத்தாலும் வேலையாகாது. இந்த ஆட்சி ஒழியணுங்கிற எல்லா தீர்மானம். அதுக்கு எஸ்பெஷலி ஆசிரியர் ஆசிரியர்கள், நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவோம், ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராக்குவோம், எல்லா இடத்திலும் தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவே எங்களுக்கு மாபெரும் வெற்றி.
தேர்தல் நேரத்துல மன்னிப்பு கேட்டா சேர்த்துக்கிறீங்களா சார் எல்லா பேரையும்?
யாரும் மன்னிக்க கூடாது, சேர்க்கவும் முடியாதுன்னு சொல்லியாச்சு. வெட்டு ஒன்று துண்டு தான். யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க?
இல்ல, மனம் வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னா
அதை மனமாவது உகந்ததா சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது. தொண்டர்கள், அவரோடு இருக்கிற தொண்டர்கள், ஓபிஎஸ் டிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலே மனம் உவந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர், நியாயமாக உழைப்பாரா, ரெட்டை வேஷம் போடுவாரான்னு தெரிஞ்சு சேர்த்துக்கலாம்.
தேர்தல் நேரத்துல இப்படி அடிக்கடி நடக்குது, பலவீனமா இருக்காதா சார் அதிமுக?
எந்த பலவீனும் கிடையாதுங்க. நோக்கா நோயாளி இருக்காங்க, அவன் தான் பலவீனம் இருப்பான். நாங்கள் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கோம். எங்களை பாருங்க, யாராவது பலவீனமாக இருக்கிறவங்க பாருங்க. நீங்கள் எடப்பாடியை பாருங்க, மூணு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறாரு. எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா? மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்க.
சார், தேவர் ஜெயந்தி வந்தது, தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு. அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து இது வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க, அது அவமானமா அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு டிடிவி தினகரன்.
இல்ல, தென் தமிழக ஓட்டு கிடைக்கிறது
அதாங்க, இப்போ தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், அவர் கூட தானே நிற்கணும். அந்த அம்மா கூடயும் டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும்? இல்லை, இது தெய்வ திருமகன் சாமி கும்பிட்ற இடங்க. அதில் போய் நின்றுக்கிட்டு எல்லாரும் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுகிறார், நிமிர்ந்து பேசுகிறாரு. நான் கேட்குறேங்க, உண்மையிலே எங்கள் சீனியாரிட்டி உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள், அவரை எப்படி இடிச்சு தள்ளுறாங்க பார்த்தீங்களா? ஓபிஎஸும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டாரு. மரியாதை என்ன கொடுக்கணுங்க? அது முதல்ல அவருக்குள்ள கொடுக்கணும். நான் தேவர், டிடிவி தினகரன் குளத்தூர் தேவர், ஓபிஎஸ் தேவர், அவர் ஒரு கொங்கு வேளாளர். அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும். அப்பவே நாரி போய் கிடக்குது. முதல் நாளே முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி.
அப்படின்னா அதிமுக வந்து செங்கோட்டையனுக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு, அங்கே போன இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
ஏங்க இங்கே தான் ராஜாவா இருக்காருங்க செங்கோட்டையன். இப்போ அங்கே கூஜா தூக்குற மாதிரி போயிட்டாருங்க. அதான் உண்மைங்க.
அப்புறம் அந்த சந்திப்பு ஏற்கனவே இந்த சந்திப்பை பத்தி அவங்க மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்களா சார்?
மறைமுகமாக போனது பூரா உங்களை மாதிரி நம்மளை மாதிரி ஆளுக்கு தெரியாது. தெரிய வேண்டியவங்களுக்கெல்லாம் தகவல் வந்துருச்சு. ஃபோட்டோவோட ஆவணத்தோட எங்கெங்கே பேசுகிறாங்க, யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க, இவன் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார். அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ். ஏதாவது பண்ண முடிஞ்சா? அப்புறம் இவர் கூட தானே இருந்தார். இவருக்கு என்ன கஷ்டம்?
சார்
நான் பெரியவன் பெரியவனா அப்படி பார்த்தா இன்னைக்கு ராஜ் ராகுல் காந்தி சின்ன ஆள், கார்கே இருக்கார்ல அவர் தலைவர், அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு, அவர் கூட இருக்கிறாரு. இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அவர் வயசு சின்னவர் தம்பி, ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களே ராகுல் காந்தி. அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு. இவர் வயது முதிர்ந்த காரணமாக நான் சீனியர் சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை. இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்களாம் நீக்கியிருக்காரு எடப்பாடியார். ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது. காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்கிற வீடு போடுறாங்க டிவியில். நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை. செல்லூர் ராஜு, திரு ராஜன் செல்லப்பா, உதயகுமார், நான் அமைச்சராக இருந்தேன். இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் நான் எல்லாரும் நாங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். மற்றவங்களும் இருக்கிறாங்க, அது வேற. இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள், நான் வெளியேற திண்டுக்கல் சீனிவாசன் வெளியேறேனாக்கா எல்லாரும் வருத்தப்பட்டுருவாங்களா? நாசமாக போ கொள்ளை அடிச்சிருந்தா இங்கே உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க வச்சாரு என்ன சொல்வாங்களா? மாட்டாங்க. அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகன்னு பார்ப்போம். வருத்தப்பட மாட்டாங்க யாரும். நம்ம நடந்துக்கிற விதம். இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலை போட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்குறாங்க. அவங்க பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறாரு. எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது. அந்த போய் கிடக்கிறாங்க. இங்கே போய் சும்மா கிடந்தவங்கள மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, ரோட்டில் கிடந்தவங்கள ஒன்றிய செயலாளர். இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. எம்ஜிஆர் அம்மா ஆரம்பித்த கட்சி. இதில் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை, ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை. ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போதும், வெற்றி பெறுவோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
சார் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
உங்களுக்கு தெரியாம வந்தால் போய் பார்ப்போம், எல்லாரும் பார்ப்போம், உங்களை மாதிரி நாங்களும் பார்க்குறோம். ஏங்க இதெல்லாம் இங்கே வெத்து அதிமுகவில் எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன், வெட்டி போய் ஆஃபீஸர், எந்த வேலையும் பார்க்காதவங்க பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க. அவங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழ்க வாழ்கன்னு நாங்கள் என்ன பண்ண சொல்லி ஒரு எலெக்ஷன்னா இவங்க செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, உதயகுமார்லாம் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களா? போட்டி இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர், நான் முந்தி நீ முந்தின்னு போவாங்க. ஆனால் எவ்வளோ கடுமையான உழைப்பு, எல்லா இடத்துலையும் வரவேற்பு வந்தார் இல்லையா? இப்போ எல்லாம் மூணு அஞ்சு இது மதுரை மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஸ்பெஷல் என்னன்னு பார்த்துங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. எந்த குறையும் கிடையாது. முடிச்சுக்கலாமா?
சார் சார் இப்போ ஓபிஎஸும் ஊரும் இதுல அமமுகல போய் சேர்ந்துக்குருவாங்களா?
சொல்லுப்பா, எதுலையும் சேர்ந்து போகிறாங்க. நமக்கு என்ன என்னப்பா நீ ஒரு மோசமான ஏப்பா அவர் எதில் சேர்ந்தா நமக்கு என்ன? எங்களுதுல நாங்கள் நீக்கிறது சரி, நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள். கட்சின்னு ஒரு டிசிப்ளின் வேணுங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பழகிங்க. இவர் டி எஸ்பி உட்காந்துருப்பார், டிஎஸ்பி வணக்கம் சொல்லுவார், டிஎஸ்பி உட்காந்து இன்ஸ்பெக்டர் வருவார், இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்லுவார், எஸ்ஐ வருவார், எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்லுவார், எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஐ வணக்கம் சொல்லுவார், அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்லுவார். அதான் கட்டுப்பாடு.
சார், இப்போ நாலு பேர் ஒன்று சேர்றதுனால தென் மாவட்ட ஓட்டு பாதிக்காதா? ஓட்டு வங்கி பாதிக்காதா?
தென் மாவட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நீங்கள் மதுரை அங்கேருந்து கமுதியில் பார்த்த நிருபர்கிட்ட கேளுங்க, எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கேளுங்க. அவ்வளவு மக்களும் அன்போடு வரவேற்று ஆழத்தை எடுத்து ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு பூ முடியலைங்க, யாரும் போக முடியல. அங்கே பார்த்தீங்களா தள்ளு முள்ளு அரசியல் அந்த இது இருக்கும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சு. வணக்கம் சொல்லிடலாம்.
சார், தமிழக முதல்வர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பெருமை சேர்த்தது, அவருக்கான அந்த திட்டங்கள் ஃபுல்லாக செஞ்சது ஃபுல்லாக நாங்கள் தான் அந்த சிலை வச்சதுலேருந்து எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
ஏங்க அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஏதாவது செஞ்சுருப்பாருங்க. நாங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சு திடீர்னு கேட்டு லிஸ்ட்டு கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க, யார் உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்புகிறோம். எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க, இன்னைக்கு பதிமூணு லட்சம், அது பதிமூணு கோடி. எங்கே இதெல்லாம் இதெல்லாம் எவனு கிட்ட நிற்க முடியாதுங்க. ஏதாவது நாங்களும் பார்த்துறோம். இப்போ மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டிருக்காரு. நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க. நான் இனிமையாக வர மகிழ்வோடு வழிமொழிகிறேங்கிறார். வேற பதில் இதில் சொல்ல முடியாது. அவருக்கு என்ன பாரத ரத்னா பற்றி சொல்லி பார்க்கணுமே, ஒரு நாள் அங்கிட்டு போக முடியாது.
சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி வந்து கட்சியை அழிச்சுக்கிட்டு வராருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சேகர் பாபு.
எப்போ அவரெல்லாம் எங்க அவர் எங்களுக்கு ஜூனியர் தம்பி, நீ அவரை போய் நீ பெரிய மனுஷங்களை கேளுப்ப யாராவது. சேகர் பாபு எனக்கு வயசு ஒன்றா அவர் என்ன என்ன நீ, நான் தான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறேன் நாங்கெல்லாம் சொல்கிறேன், அது வேணாம் தம்பி.
சார், தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை வந்து தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் கொண்டு வந்ததை திமுக எதிர்க்குது, அதிமுக வரவேற்குது. உங்களுடைய அந்த வரவேற்புக்கான காரணம் என்ன சார்?
அது விஷயம் என்னன்னாங்க, நீங்கள் எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார். அவன் என்ன சொல்கிறான், எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம், அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்குறோம், இறந்தவர்களை நீக்கிறோம், வெளியூர்களும் நீக்கிறோம், இதை சொல்கிறான். அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம், அந்த ஏஜென்ட்டுகள் போட்டிருக்கோம். நான் எல்லா கட்சிக்கும் இருக்குது, பிஎல்ஏ பிஎல்ஏ டூன்னு. அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கெடுத்து இவன் இறந்துட்டான் போயிட்டான், அது அதான் லிஸ்ட்டு. அதில் என்ன பொய் ஏமாத்துறது அவசியமே இல்லை. அதைத்தான் எடப்பாடியார் சொல்கிறார். அது இது நாங்கள் வரவேற்கிறோம் சொன்னது இதுதான் காரணம், வேறு எதுவுமே இல்லைங்க.
ஓகே, நன்றி.
தம்பி
சந்தோஷம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி.